இப்போ எங்கள் வீட்டில் இருக்க ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸில் இருக்க பூ மலர்கள் மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸில் நாங்கள் ஃபுல்லாக அழகாக வாசம் வீசுகிற பூக்கள் மட்டும்தான் வச்சுருக்கோம். இது கேள்விப்பட்டிருப்பீங்க. இது பாருங்கள், எத்தனை பூக்கள் கொத்து கொத்தாக இருக்குது பாருங்கள். இது ஃபுல்லாகவே பூ தான். அவ்வளோ அழகாக வாசம் வீசும். இது வந்து ரங்கூன் க்ரீப்பர் இது பேர். எத்தனை மொட்டு இருக்குது பாருங்கள். இது ஃபுல்லாக வந்து அவ்வளோ வாசம் வீசும். இந்த இந்த இதில் பாருங்கள் எத்தனை மொட்டு இருக்குன்னு. அது இல்லாமல் இது எல்லாமே வந்து ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸில் நாங்கள் வச்சுருக்கோம். இதை விட இந்த அழகு தான் பாருங்கள். இது வந்து கிருஷ்ண கமலம். இது வந்து அவ்வளோ ஒரு வாசம் இருக்கும். இதில் பூ இப்போ இல்லை, கொடி மாதிரி படர விட்ருக்கோம். இப்போ பாருங்கள், தெரியும் உங்களுக்கு. மேலே ஒரே ஒரு பூ இருக்குது. நான் ஜூம் போகிறேன், உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. அந்த பூ இருக்குது. அது அப்படியே இந்த க்ரீப்பர் படர்ந்துட்டுருக்கு பாருங்கள். இந்த சைடில் கார்லிக் ஒயின் க்ரீப்பர் வச்சுருக்கோம்.